பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். எந்த இடத்துல நம்ம வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோமோ அந்த இடத்துல தான் மாற்றங்கள் என்பது உருவாகும். கேள்வி ஒன்று கேட்கப்படாத வரைக்கும் மாற்றங்கள் தன்னால் நிகழ்ந்து விட முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் ஆர்டிஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக எங்கள் ஏரியாவில் பாம்பு கடித்து ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. அதே மாதிரி கீரிப்புள்ள கடித்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து மருத்துவம் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போகும்போது சரியான மருத்துவம் அங்கே வந்து செயல்முறைப்படுத்த மாட்டாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதே மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து சரியான ட்ரீட்மெண்ட், அதாவது மருத்துவர்கள் சரியான நேரத்திற்கு வர மாட்டாங்கங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து இருந்தது. நம்ம வந்து இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இதை குறித்து நம்ம வந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான சேவை. நாம் அதில் வந்து கேள்வி கேட்டாலே அது ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா, அதை இது இல்லாமல் போய் கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் மக்களுக்கு முன் வந்து தானாக கொடுக்கக்கூடிய ஒரு அத்தியாவசியமான ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீமை போய் நம்ம கேள்வி எழுப்பிட்டு இருக்கதாங்கிற ஒரு குற்ற உணர்வு கூட இருந்தது. இருந்தாலும் இது சரியாக கிடைக்கலங்கிற போது கண்டிப்பாக நம்ம அதை கேட்டு தான் ஆகணுங்கிறக்காண்டி நம்ம ரெண்டு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். ஒன்று பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் வந்து தாலுகா மருத்துவமனை, மாவட்ட மருத்துவமனை, இந்த மருத்துவமனைகளில் பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் அவர்களுடைய ஊதியங்கள் மற்றும் பார்த்திங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் இந்த திட்டத்தில் எத்தனை பேர் பயன்பெற்றாங்க, அந்த திட்டம் துவங்கிய நாளிலிருந்து அது மாதிரி எந்த எந்த எந்தெந்த மருத்துவமனைகளில் இந்த விஷகடிகளுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து செய்யப்படுகிறது, மருந்துகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். அதை தாண்டி எங்கள் ஏரியாவில் ஒரு மாற்றங்கள் வரணும் அப்படின்னா லோக்கலில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களை குறித்து நம்ம தகவல் கேட்டிருந்தோம். ஒன்று வெள்ளையபுரத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார, ரெண்டு பார்த்திங்கன்னா மங்களக்குடி இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம். இப்போ மங்களக்குடிக்கும் வெள்ளையபுரத்துக்கும் தனித்தனியாக நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். அதில் மங்களக்குடிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக பதில் வந்திருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம என்னென்ன கேட்டோம், நம்ம என்னென்ன பதில் கொடுத்துருக்காங்க, இந்த ஆர்டிஐ பதிவு பண்ணதுக்கப்புறம் அங்கே என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஏன் இதை நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, மருத்துவம் நான் சொல்லிட்டேன் அத்தியாவசியமான தேவை. ரொம்ப இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த சேவையை சரியாக கிடச்சிருச்சு அப்படின்னா மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நீண்ட நாள் உயிரோடு வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இங்கே நம்ம வந்து சரியாக கேட்கணும். ஏன்னா ரீசெண்டாக ஒருத்த ஒரு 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 சீனியர் சிட்டிசன் அங்கே போகிறாரு, ம ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போகும்போது அவர் போன நேரத்தில் அங்கே மருத்துவர் இல்லை. அப்போ மருத்துவர் இல்லைங்கிற தகவலை நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து அங்கே மருத்துவர் இல்லை, நான் போன நேரத்துக்கு மருத்துவர் இல்லை. இன்னொரு தம்பி அங்கே போகும்போது அந் அவர் போன நேரத்துக்கு மருத்துவர் இல்லை. அப்போ அந்த ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்கன்னா நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது அப்போ மருத்துவர்கள் சரியாக தான் வர்றாங்களா, எத்தனை பேர் பணி செய்கிறாங்க, என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி தான் அந்த ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம என்ன கேட்டிருக்கோம், அவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதை இந்த வீடியோவில் நம்ம ஓரலாக பார்த்துருவோம். இந்த வீடியோ வெளியிட ஒரு நோக்கம் என்னென்னா, உங்கள் ஏரியாவிலும் இது போன்ற வந்து குளறுபடிகள் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்களும் இந்த ஆர்டிஐ பயன்படுத்தி கேளுங்க அப்படிங்கிறக்காண்டி நம்ம அந்த வீடியோ பதிவை நம்ம பதிகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிட்டத்தட்ட நம்ம வந்து ஆறு இனங்களுக்கு நம்ம தகவல் கேட்டிருந்தோம். இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நம்ம இந்த ஆர்டிஐ வந்து பதிவு பண்ணியிருந்தோம். என்ன பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒன்று, திருவாடானை தாலுகா மங்களக்குடி கிராமத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எத்தனை செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் பணியில் இருக்கிறார்கள் என்ற விவரம், அவர்கள் பெயர் மற்றும் பணி சம்பள விவரம் அனைத்தையும் வந்து தாங்க. ரெண்டாவது வந்து பணி நேரங்கள் விவரமும் தகவலாக தரவும்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு மருத்துவ அலுவலர் இருக்கார், டாக்டர் எஸ் கௌதமன் அவர் பேர். அவருக்கு ஊதியம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா மாத சம்பளம் டாக்டருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவிலியர்கள் ஒரு நாலு பேர் இருக்காங்க. நம்ம சகோதரிகள் பேரை நம்ம சொல்ல விரும்பலை. நான்கு சகோதரிகள் இருக்காங்க. ஒரு செவிலியருக்கு பதினெட்டாயிரம் ரூபா சம்பளம். மருத்துவ அலுவலர் பணி நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் மாலை நாலு மணி வரைக்கும் மருத்துவர் வந்து அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செவிலியரோட பணி நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரைக்கும் ரெண்டு பேர், அதுக்கப்புறம் ரெண்டு பேர், இப்படி ஷிஃப்ட் வாரியாக வந்து பணி செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையங்களின் கீழ் துணை சுகாதார நிலையங்கள் எத்தனை செயல்படுகிறது என்ற விவரமும், அதில் பணி செய்யக்கூடிய செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் விவரமும் தேவை, மற்றும் அவர்கள் பணி நேரங்கள் மற்றும் சம்பள விவரங்கள் வந்து தகவலாக தரோம் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதை சார்ந்து துணை சுகாதார நிலையங்கள் இருக்கு இல்லையா, அது சம்மந்தமாக கேட்டிருந்தோம். அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, துணை சுகாதார நிலையங்கள் மொத்தம் அஞ்சு இருக்குது. அதில் ஒன்று மங்களக்குடி, நீர்க்குன்றம், நெய்வயல், ஓரிக்கோட்டை, ஊரணிக்கோட்டை ஆக அஞ்சு இருக்குது. ஒவ்வொரு துணை சுகாதார நிலையத்தில் ஒரு கிராம செவிலியர் பணிபுரிகிறாங்க. அவர்கள் பெறும் ஊதியம் பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபா வந்து சம்பளம் பெறுறாங்க. பணி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் அந்த செவிலியர்கள் வந்து அந்த துணை சுகாதார நிலையங்களில் பணி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று நம்ம என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அதை சார்ந்த துணை சுகாதார நிலையங்களில் காலி பணியிடங்கள் இருக்கின்றனவா? ஆம் எனில் எந்தெந்த பணியிடங்கள் காலியாக உள்ளது என்று தகவல் தரோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ அலுவலர் வந்து காலி பணியிடமாக இருக்கார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிராம சுகாதார செவிலியர் மங்களக்குடியிலே வந்து மங்களக்குடியில் ஹெச்எஸ்சி அது ஒன்று காலியாக இருக்குது. துப்புரவு பணியாளர் ஒரு காலியிடம் வந்து இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுத்துருக்காங்க. நம்ம நாலாவது என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அதை சார்ந்த துணை சுகாதார நிலையங்கள் எத்தனை மணி நேரங்கள் செயல்பட வேண்டும் என்ற தகவல் தரவும், மேலும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பணி செய்ய வேண்டிய நேரங்கள் குறித்த தகவல் தரோம் அப்படின்னு கேட்டிருந்தோம்.
இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் சம்மந்தமாக தான் சொல்லியிருக்காங்க. காலை ஒன்பது மணி முதல் மா மாலை நாலு மணி வரைக்கும் செயல்பட வேண்டும். செவிலியர்கள் காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரை சுழற்சி முறையில் பணி செய்ய வேண்டும். துணை சுகாதார கிராம சுகாதார செவிலியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம மருத்துவமனை இருபத்தி நாலு மணி நேர சேவை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் அதை சொல்லுவாங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டிருந்தோம். அதை குறித்து அவங்க எந்த ஒரு தகவலும் நம்ம சொல்லலை. ஓகே, இப்போ நம்ம அஞ்சாவது என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அதை சார்ந்த துணை சுகாதார நிலைய நிலையங்களில் வந்து மக்களை தேடி மருத்துவம் குழுக்கள் செயல்படுகிறதா? ஆம் எனில் குழுக்கள் தொடர்பான செயல்பாடுகள் மற்றும் அதில் பணி செய்யக்கூடிய நபர்களின் பெயர் மற்றும் சம்பளம் மற்றும் இந்த திட்டம் துவங்கிய நாள் முதற்கொண்டு நடப்பு, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பயன்பெற்ற பயனாளர்களோட விவரங்கள் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்களை தேடி மருத்துவம் செயல்பட்டு வருகிறது. அவங்க ஒரு ரெண்டு பேரை வந்து பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம பேரை சொல்ல வேண்டாம், சகோதரிகள் பேர். ஒரு சகோதரிக்கு ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஊதியம். இன்னொரு சகோதரிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா ஊதியம். ஸோ இவங்க வந்து பயன்பெறும் பயனாளிகள், இவங்கள் மூலம் பயன்பெற்ற பயனாளர் விவரத்தை வந்து பின்னாடி இணைச்சிருக்காங்க, கவுண்டிங் போட்டு இணைச்சிருக்காங்க. ஆறாவது நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையம் தூய்மையாக உள்ளதா என்பதை ஆர்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ ஜே கீழ் கலாய்வு செய்ய அனுமதி வேண்டும். ஆய்வுக்கு உடன் ரெண்டு நபர்களை அழைத்து வருவதற்கும் அனுமதி வேண்டும் சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையம் தூய்மையாக இருக்கிறது. மங்களக்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கலாய்வு செய்வதற்கு ராமநாதபுரம் துணை இயக்குநர் சுகாதார பணியாளரிடம் அனுமதி பெற வேண்டும். பதில் கொடுத்துருக்கிறது வந்து பிஐஓ தான் பதில் கொடுத்துருக்காரு. யார் அப்படின்னா திரு அருண் அவர்கள் தான் பதில் கொடுத்துருக்காங்க. பொது தகவல் அலுவலர் ஆரம்ப சுகாதார நிலையம் தொண்டியிலேருந்து பதில் கொடுத்துருக்காங்க. இவங்களே அனுமதி கொடுக்கலாம். இவங்க தான் பிஐஓ, பிஐஓ அனுமதி கொடுக்கலாம். நான் மேலதிகாரிட்ட அனுமதி கேட்டு வந்து தான் மறுபடியும் ஆய்வுக்கு வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ ஒருவேளை அவங்க பார்ப்பாங்க அப்படின்னா, நீங்கள் டியூஜேல ஆய்வுக்கு வந்து பொது தகவல் ஆய்வு கொடுக்கறதுக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த இந்த ஆய்வுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு எண்ணத்தில் நீங்கள் வந்து மாற்றி விட்டுருப்பீங்களோ என்னன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நான் அப்பீல் போவேன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பீல் போயிட்டு நமக்கான கண்டிப்பாக கலாய்வுக்கான நேரத்தை வாங்கி நம்ம கண்டிப்பாக போக போகிறோம். நம்ம இந்த கலாய்வு போட்டதுக்கப்புறம் அந்த மருத்துவமனை தூய்மையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு வந்துச்சு. இன்றைக்கி ரீசெண்டாக வந்து மருத்துவமனைக்கு ரெண்டு பேர் போயிருந்தாங்க. அப்போ அங்கேருந்து நம்ம கால் பண்ணி, அண்ணே நீங்கள் இடையில வந்து மருத்துவமனையை பார்க்கலையே, மருத்துவமனை வந்து ரொம்ப நீட்டாக தூய்மையாக சுத்தமாக வச்சுருக்காங்கண்ணே அப்படி சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே அதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றம் தான். ரெண்டாவது வந்து காலை ஒன்பது மணிக்கெல்லாம் மருத்துவர் வந்துடுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. ஏன்னா ரீசெண்டாக வந்து நம்ம அந்த புகார் கொடுக்கப்பட்ட நபர்களுக்கு மருத்துவரே ஃபோனில் தொடர்பு கொண்டு, சார் நான் வந்து வந்ததுக்கப்புறம் இங்கே நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கேன் சார், நான் தான் வந்து இந்த மருத்துவமனையில் நான் டெய்லி வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லி அவர் பேசின விஷயமும் நம்ம காதுக்கு வந்துச்சு. ஆல்ரெடி அதையும் நம்ம கேட்டோம், அவர் பேசின விஷயத்தை நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இந்த மாற்றங்கள் அப்படிங்கிற போது கண்டிப்பாக கேள்வி கேட்கும் போது அங்கே உருவாகும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். இதை தாண்டி வந்து நம்ம இன்னும் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா, ஆல்ரெடி வந்து பாம்பு கடி சிகிச்சைக்கான விஷக்கடி சிகிச்சைக்கான மருந்துகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து கண்டிப்பாக அதுவும் வந்து இங்கே பதில் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முன்னெல்லாம் வந்து பாம்பு கடி சிகிச்சை இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தப்போ இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம இன்றைக்கி கேட்டப்போ விஷக்கடிக்கான மருந்தையும் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிற தகவல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஒருவேளை நம்ம இதை முன்னாடி எடுத்திருந்தால் கூட ரெண்டு மூன்று உயிர்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது. ஆனால் இப்போ லேட்டாக எடுத்தாலும் பரவாயில்லை. இனி ஏதாவது விஷக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆரம்ப சுகாதார நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்கள் அணுகிக்கலாம். அதற்கான மருந்துகள் இங்கே வைத்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியையும் நான் அந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த ஆர்டிஐ மாதிரி மற்றும் பதில் இந்த ரெண்டுமே வேணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகளுக்கு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எந்த இடத்துல நம்ம கேள்வி கேட்குறோமோ அந்த இடத்துல தான் மாற்றங்கள் ஒன்று உருவாகும். இதெல்லாம் நம்ம ஏன் செய்கிறோம்? முருகேசன் என்பவன் அந்த மருத்துவமனை பக்கம் போய் பல நாளாகி போச்சு. இதை நம்ம எதுக்கு செய்கிறோமோ, அன்றாட மருத்துவமனை நாடக்கூடிய மக்களுக்கு இந்த சேவை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாம் செய்கிறோம். இதை புரிந்து கொள்கிறவர்கள் சிலர், புரிந்து கொள்ளாதவர்கள் சிலர். அதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஆனால் நம்ம செய்யக்கூடிய நோக்கங்கள் என்னென்னா, மக்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இது போன்ற ஆர்டிஐகளை நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்களும் உங்கள் ஊரில் மாற்றத்தை நிகழ்த்தணும்னா இது போன்று செயல்படுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.